ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு மிக ஒரு உன்னதமான தலைப்பு, அதாவது நம்ம கையினுடைய வாழ்க்கையினுடைய நிலையை முடிவு செய்வது ராகு கேதுக்கள் தான். பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி போர்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால், கைரேகையில் காணும் வெற்றி உயர்வை ராகு கேது முடிவு செய்யும். இப்ப கிரகங்கள், இதான் தலைப்பு. கைரேகையில் காணும் வெற்றி உயர்வை ராகு கேது முடிவு செய்யும், இதுதான் தலைப்பு. பாம்பை பிடித்து பலன் சொல்லணும் நம்ம ஜாதகத்துல சொல்லுவாங்க. அந்த ஜாதகத்தை பொறுத்தளவு ராகுவும் கேதுவும் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருந்தால் அவருடைய வாழ்வு உயர்வது உறுதி. எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு. ராகு சுபர் வீட்டில் இருந்து, கேது சுபர் வீட்டில் இருந்து நல்ல ஒரு அந்த ஒரு தசையும் புத்தியும் நல்ல நேரத்துல வந்துருச்சுன்னா அவர்கள் மிக பெரும் கோடீஸ்வரராக இருப்பார்கள். சரியில்லாத இடத்துல ராகும் கேதுவும் இருந்தாங்கன்னா அது சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம கைரேகையில எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. இப்ப நம்ம கையை பொறுத்தவரையிலும் ராகு பகவானுடைய மேடு வந்து இந்த சனி மேட்டுக்கு கீழே உள்ளங்கை, இது வந்து ராகு மேடுன்னு சொல்லுவோம். அதுக்கு நேர கீழே கேது மேடு, ராகுவுக்கு ஆப்போசிட். ராகில் தொடங்கி, ராகு மேட்டில் தொடங்கி கேது மேட்டில் முடிவடைகிறது. என்ன முடியுது? ஆசை ராகுவில் ஆரம்பித்து கேதுவில் வாழ்க்கை முடிகிறது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்ப இதை எப்படி சார் விளக்கலாம் அப்படின்னா, இப்ப ராகு நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா, ராகு பகவான் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால், இல்ல ஜாதகத்துல நல்ல இடத்துல நல்ல ஒரு தசா புத்தியில கரெக்டான நேரத்துல வந்துட்டாருன்னா ராகு அள்ளி கொடுத்துருவார். அதை எப்படி சார் நம்ம உள்ளங்கையில தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உள்ளங்கை உயர்வா இருக்கும். உள்ளங்கை உயர்வாக இருந்தால், ஒரு நிறைய பேருக்கு பள்ளமா தான் இருக்கும். பள்ளமா இருந்தாலும் ஒன்றும் பயப்படுங்கிறது, நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் நம்மளுடைய செயல், நம்மளுடைய முன்னோர்கள் பிளட் மூலமா நமக்கு என்ன விதிக்கப்பட்டு இருக்கிறோ அதான் நடக்கும். அதனால நீங்க வந்து நடக்கிறத பத்தி கவலைப்பட வேணாம். கையில உள்ளங்கை நல்லா உயர்வா இருக்கு, நல்லா உயர்வா இருக்கும். ஒரு சில பேருக்கு உயர்வாகவே இருக்கும். அப்படி இருந்ததுன்னா ராகு நல்லா இருக்கார், நல்லது செய்ய போறார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட், இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை வரும். இப்படி வந்தாலோ இல்ல மேட்டுக்கு இப்படி சென்றாலோ ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கிறார் அந்த வயதில். ராகு திசையும் அங்க வரும். ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராகு திசை அந்த வயசுல வரும். எந்தெந்த வயதுல, எந்த வயது 18 வருஷம் இல்லையா ராகு திசை, அப்படி வரும்போது அந்த அந்த வருடத்தில் உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. ராகு மேடு, இந்த மேடு நல்லா இருக்கணும், உள்ளங்கை மேடா இருக்கணும். அதே மாதிரி இந்த ராகு தசை வரும்போது இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் மேடுகளுக்கு செல்லும் பொழுது நல்ல ஒரு வாரி கொடுக்கிற வள்ளலாக ராகு பகவான் மாறுவார். கையில அதை கண்டுபிடிக்கிறது இப்படிதான் கண்டுபிடிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையோட இன்னொரு விதி ரேகையும் ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிச்சாலும் சரி, இல்ல விதி ரேகையோட இன்னொரு ரேகை ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வயதுல உங்களுக்கு அங்க ராகு திசையும் வரும், நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உள்ளங்கையில அதிர்ஷ்டமான குறிகள், சங்கு, சக்கரம், வில், வேல், வாள், தாமரை, ஏதாவது ஒரு குறி இருக்கும். நிறைய கையில இருக்கிறது சதுரம் இருக்கும். சதுரம் இருந்தால் நிலப்பலம், சொத்து பத்து மூலமாக வாழ்க்கையில் உயர்வை தரக்கூடியது ராகு பகவானுடைய கடமையாக இருக்கும். நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா ராகு நல்லது செய்வார். அங்க ஜாதகத்திலையும் நன்மையா இருக்கும். இப்ப கேது நல்லது செய்யணும்னா எப்படி செய்வாரு? கேது பகவான் நன்மை செய்யணும்னா இந்த ஆயில் ரேகையில கீழே கட்டம் கட்டமா இருக்கும். இப்படி இருந்தாக்க கேது பகவான் நன்மை செய்ய போகிறார். உங்களுடைய முன்னோர்களின் கர்மாப்படி, முன்னோர்களின் செயல்களின்படி உங்களுக்கு நிலபலம் மூலமா, சொத்து பத்து மூலமா கேது நல்லதோ செஞ்சிருவாரு. கேது தசை கேது புத்தி வரும்போது இது நன்மை நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கேது மேடு, இது ஃபுல்லாவே கேது மேடு தான். இது ஃபுல்லா கேது, இது ஃபுல்லா ராகு. இந்த மேட்டில் எது நல்லது நடந்தாலும் ராகு பொறுப்பு, கெடுதல் நடந்தாலும் ராகு தான் பொறுப்பு. இங்க நல்லது நடந்ததுன்னா வாழ்க்கையில் இது மாதிரி ஆயில் ரேகைக்கு கீழே சதுரம் கட்டம் இருந்தா உங்களுக்கு சொத்து பத்து மூலமா நல்ல ஒரு செயல்களை செஞ்சிருவாரு. அதே மாதிரி சூரிய ரேகையும் விதி ரேகையும் இங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் பொருளுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. வாழ்வில் வெற்றி வீரராக திகழ்வதற்கு கேது பகவான் உதவியா இருப்பாரு. இதுல கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்ம நல்லது செய்து பார்த்துட்டோம்ல, கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையில தடை காணும். விதி ரேகையில தடை வரும் பொழுது உங்களுக்கு கெடுதல் நடைபெறும். விதி ரேகை சனி மேட்டுக்கு வர்றதான் விதி ரேகை. அந்த விதி ரேகையில ராகு கெடுதல் பண்ண போறாரு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் சார்.
ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா? இந்த விதி ரேகை கீழே இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு பணம் நல்லா வரும்னு அர்த்தம். இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் கீழே இருந்து வந்துருச்சு, கேது நல்லது செய்ய போறாரு உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப நல்லது செய்யறது ராகு நல்லது செய்யணும்னா எப்படி செய்வாருன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப கெடுதல் பண்ண போறாங்க அப்படின்னா கை வந்து குடியா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், இந்த ரேகையில தடை வரும். இன்னும் சொல்ல போனா சண்டை சச்சரவு அதன் மூலமா கூட உங்களுக்கு கெடுதல் வரும். இல்லைன்னா கணவனோ மனைவியோ இறந்து விடுவார்கள், விபத்தாலோ வியாதினாலோ இறந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஆயில் ரேகை, இந்த இருதய ரேகை இல்லையா, இருதய ரேகையிலேருந்து விதி ரேகை இப்படி ஒரு ரேகை போய் வெட்டுது சார். இந்த வெட்டக்கூடிய வயதில் உங்களுக்கு ராகு மிக கொடிய பலன்களை கொடுத்து வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நடக்கலாம். இல்ல செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி ஒரு ரேகை குறுக்க வருதுன்னு வச்சுங்க, அப்ப சண்டை சச்சரவு அது மூலமாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வந்து ஆயில் உடல் நலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், புகழும் பாதிக்கப்படும், மனமும் பாதிக்கப்படும். இப்படி ரேகை வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்ப ராகு கெடுதல் செய்ய போறார். எல்லாருக்கும் இது மாதிரி நடக்கிறது இல்லை, அவர்களுடைய கர்மாவின் அடிப்படையிலேயே கையில ரேகைகளும் மேடுகளும் உற்பத்தி ஆகின்றன. அதே மாதிரி தான் ஜாதகத்தில் அந்த ஜாதகமும் கைரேகையும் ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்கும். முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற ஒரு சில நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். இப்ப இதுவும் இல்லை சார், இதுவும் இல்லை, நல்லா இருக்கு, ஓகே. இப்ப தடை வருது சார். இந்த மாதிரி தடை கோடு வரும்பொழுது உங்களுக்கு அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை உண்டு பண்ணுவார். நல்லா இருந்துட்டா பதவி உயர்வு, சம்பள உயர்வு அந்த மாதிரி கொடுப்பார். கெடுதல் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அந்த இடத்துல பொருளாதார தடை வரும். இல்லைன்னா விதி ரேகையில இப்படி பிளவு போட்டிருக்கும், இந்த சூரிய ரேகையில இப்படி பிளவு போட்டிருக்கும் உள்ளங்கையில. அந்த மாதிரி இருக்கும் வயதில் உங்களுக்கு வருமானம் சுத்தமாக நின்று போயிடும் சார். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகைக்கு மேலேயே விதி ரேகையே வராது. புத்தி ரேகை வரைக்கும் தான் விதி ரேகை வரும். அப்ப ஆக்சிடென்ட் மூலமாக அந்த வயதில் ஒரு 30 வயசுல உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்துரும். அதுக்கப்புறம் வருமானமே இருக்காது. வருமானம் குறைவை உண்டு பண்ணக்கூடியவர் அந்த ராகு பகவான் தான். ராகு நல்லது செய்யணும்னா நல்லது செய்வார், கெட்டது செய்யணும்னா அப்படியே கெட்டது செஞ்சிருவார். இந்த மாதிரி எந்த வயசுல இது நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கையில கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நல்ல ரேகை குறிகள் அறிகுறிகள் இருந்தா ராகு பகவான் நன்மை செய்ய போகிறார். வாழ்க்கையில் வெற்றி உயர்வை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறது ராகு தான் முடிவு பண்ணணும். ராகு உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கார், எப்ப தசை புத்தி வருது, அதை நம்ம கையிலேயே பார்த்துடலாம். இந்த கை வந்து நல்லா உள்ளங்கை நல்லா இருந்து மேடா இருந்து இந்த ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னா ராகு உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தம். இந்த உள்ளங்கையில குறுக்கம் இருக்க ரேகைகள் இப்படி விதி ரேகையில தடையோ இல்லை வெட்டோ துண்டோ அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி கிராசிங் அடிக்கடி இருந்ததுன்னா உங்களுக்கு விபத்து, சண்டை சச்சரவு மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் நஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ கேது எப்படி கெட்டது செய்ய போறாரு? இப்ப இந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகை பாதிக்கு மேல இருக்கிறது. அப்ப பாதிக்கு மேலதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப இந்த ஆயில் ரேகையில இருந்து கீழே ஒளி ரேகை இப்படி வரும். இப்படி இப்படி ஒளி ரேகை வருதுன்னு வச்சுங்க, வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோல் வியாதி வந்து உங்களை பாடாய் படுத்தி விடும். இறக்கும் போது வியாதியால் துன்பப்பட்டு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு கேது சரியில்லாம இருந்தா. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை வந்து ஆயுள் ரேகை வெட்டு முடம் மரணம். இந்த கேது நல்லது கெட்டது செய்யணும்னு நினைச்சாருன்னா வச்சுங்க, இந்த ரேகை வந்து இப்படி இப்படி கிராஸா வரும். கேது மேட்டில் கிராஸா வரும். அந்த ஆயுள் ரேகையை வெட்டும். அந்த இடத்தில் உங்களுக்கு வியாதி வந்து உங்களுக்கு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லது செய்யணும்னாலும் கெட்டது செய்யணும்னாலும் பாம்பை பிடித்து பலன் சொல்லணும் ஜாதகத்துல சொல்லுவாங்க. நம்ம கையிலையும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ராகு மேடு நல்லா பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா ராகு நல்லது செய்ய போறாரு. கேது மேடு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு இறக்கும் தருவாயில் நல்ல ஒரு இறப்பு உண்டு. நன்மை செய்வதற்கு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்க கெடுதல் இருந்ததுன்னா கேதுவால் கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சொர்க்கமா நரகமா, வாழ்வு எப்படி நகரும், வாழ்க்கையினுடைய நிலை எப்படி என்பதை நம்ம கைரேகை மூலமா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு மெயினான வந்து கர்மாவின் அடிப்படையில் சனி பகவான், ராகு கேது, மெயினா வந்து ராகு கேதுவை பார்த்து உங்களுடைய கர்மா எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நீங்க என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாது என்பதை கையை பார்த்து உள்ளங்கையையும் கீழே இருக்கக்கூடிய கேது மெட்டையும் ராகு மெட்டையும் பார்த்து நாமளே முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா அப்படின்னு நம்ம வந்து தைரியமா அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம கற்றுக்கணும். கெடுதல் நடக்க போதுன்னா என்ன வந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி மனதை நல்வழிப்படுத்தினால் நல்ல ரேகைகள் ஓடும், அந்த கெட்ட ரேகை மறைஞ்சிடும். இல்ல நல்லது நடக்க போகுதுன்னா மனசை உற்சாகமா வச்சுக்கிட்டோம்னா அந்த நல் வரவை எதிர்நோக்கி இன்னும் நல்லது அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புண்டு. கெடுதல் நடக்க வேண்டும் என்று இருந்தால் கையில பார்த்துட்டோம்னா மனசை ஒருநிலைப்படுத்தி நல்ல வழிக்கு மனதை திருப்பினால் நல்ல அந்த ரேகையெல்லாம் அழிஞ்சு நல்ல ரேகை ஓடும் என்பது உறுதி. கையில வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, இன்னும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கையில வந்து நிறைய விஷயம் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நன்மை நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நன்மையே நடைபெறும். நல்ல ரேகை ஓடும், கெட்ட ரேகை அழிந்துவிடும். அதே மாதிரி தீமை நடக்கும்போது அந்த மாதிரி நன்மை நடக்கும்போது மனதை உற்சாகமாக வைத்துக் கொண்டால் கூடுதல் நன்மை நடைபெறும் என்று கூறி வெற்றியையும் உங்களுடைய வெற்றியையும் உயர்வையும் ராகு கேது முடிவு செய்வார்கள். உங்களுடைய கர்மாவின் அடிப்படையிலே உங்களுடைய வாழ்வும் மரணமும் உங்களுடைய தொடக்கமும் முடிவும் கர்மாவின் அடிப்படையில் ராகு கேதுக்கள் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.